அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். சற்றே நிதானித்து பாருங்கள் என்ற தலைப்பிலே சிந்திக்க இருக்கிறோம். ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் விளங்கும். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நான் வாரம் தவறாமல் ஆலயத்துக்கு செல்கிறேன். நான் நன்றாக பாட்டு பாடுகிறேன். பலத்த சத்தமாய் துதிக்கிறேன். ஆரவாரமாய் ஆராதிக்கிறேன். கைகால்களை அசைத்து பரலோகத்தை பூலோகத்தில் பார்த்துவிட்டது போல பரவசமும் அடைகிறேன். என் சபையார் மத்தியில் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுவதாக எண்ணி ஆர்ப்பரிக்கிறேன். ஆனால் என் சுய நிலைக்கு வந்து சிந்தித்து பார்த்தேன். இப்படிப்பட்ட ஆராதனை செயல்கள் தேவனுக்கு பிரியமா என்று சொல்லி யோசித்து பார்க்கும்போது, நான் 1000 துதியை ஆண்டவருக்கு சொல்லி பாடினாலும் அது துதிகள் ஆகிவிடாது. தேவன் என் வார்த்தைகளால் மயங்குபவர் அல்ல. என் வாழ்க்கை பகுதியில்தான் அவர் மகிமைப்படுவார் என்பதை உணர்ந்து கொண்டேன். சத்தியம் சார்ந்த என் வாழ்வு எப்படி உள்ளது என்பதை, என் வாழ்வின் சாராம்சம்தான் என்ன என்பதை யோசித்து பார்க்கிறேன். கடந்த வருடங்களில் வீடு சந்திப்புகளுக்கு சென்றிருக்கிறேன். அப்பொழுது ஒருவரும் இல்லாத ஏழை விதவை வீட்டில் ஜெபிக்க செல்ல கர்த்தர் என்னை அனுமதிக்க மாட்டார். ஏனெனில் வாழ்வில் பரிசுத்தத்தை காத்துக்கொள்வதே உண்மையான ஆராதனை என்பார். நமது வாழ்க்கை நடைமுறை மூலமாக நாம் கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தருக்கு மகிமையை தருவோம். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். என் வாழ்வு அன்பு, சமாதானம், தாழ்மை, பொறுமை, தயவு, இரக்கம், பரிசுத்தம் போன்ற கனிகளை வெளிப்படுத்துகிறதா என்று ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.